ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல. நீங்க வச்சீங்களா? எத்தனை தடவை சார் அந்த மத்திய அரசு நடத்துற தேர்வுகளுக்கு ஒரு ஒரு தடவையும் போராடுறோம் நம்ம. போட்டிங்களா? ஒவ்வொரு தடவையும் எதிர்கட்சிகள் குரல் கொடுத்த பிறகு கொய்யோ முறையோன்னு கத்துன பிறகு தேர்தல் தேர்வுக்கு நான்கு நாளுக்கு முன்னாடி ரைட் தமிழும் அனுமதிக்கப்படும். இந்த லட்சணத்துல நீங்க தமிழை வச்சிருக்கிறீங்க. சும்மா ஐநா சபையில போய் திருக்குறளை பேசிட்டா தமிழுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டு ஆயிடுமா? தமிழை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல நீங்க சொல்றீங்க. தமிழுக்கு என்ன நிதி கொடுத்துருக்கீங்க நீங்க தமிழை வளர்க்குறதுக்கு? தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமைகளை நீங்க தனியா மீட்டு கொடுத்துருக்கீங்க அல்லது புதுசா கொடுத்துருக்கீங்க? அஞ்சு வருஷம் முன்னாடி அடிக்கல் நாட்டின எய்ம்ஸுக்குன்னு ஒரு சுவர் கூட கட்டலை. இதான் தமிழ்நாட்டை நீங்க நடத்துற லட்சணமா? தவறுகள் இந்த ஆட்சியில் நடந்தாலும் திமுக தான் பெருவாரி இடங்களை ஜெயிக்குங்கிறதா இன்னைக்கு யதார்த்தமா இருக்குன்னு சொல்றேன். பொதுவான அரசியல் பேசினா இன்னைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுகங்கிறதா கலை யதார்த்தம். சரியா முடிவெடுக்க முடியல. ஓபிஎஸ் எதுக்கு எடுத்தாலும் என்ன பின்னாடி இழுக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு, காலை பிடிச்சி இழுக்கிறாரு, என்னால் சுதந்திரமா செயல்பட முடியல தானே அவர் வெளியே தள்ளிங்க. ஒற்றை தலைமை ஆயிட்டீங்கல்ல. இப்போ அந்த இயக்கத்தை இருக்கிற ஆதரவை குறைய விடாமல் பார்த்துக்கிறது முதல் சவால். என் வாக்கு சதவீதம் இதுதான் சொல்ற ஒரே வாய்ப்பும் தகுதி இன்னைக்கு சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் தான் நாற்பதுலையும் தனியா நிற்கிறார். அப்ப நீங்க இது annamalai க்கு கொடுக்குறீங்கன்னா என்ன காரணம்? முழுக்க முழுக்க அரசியல் இந்த அரசியல் எடுபடாது, மக்கள் முட்டாள்கள் அல்ல. நான் சொல்லட்டுமா, இந்த கச்சத்தீவு விவகாரம் ராம்நாட்டில் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுது. பிஜேபிக்கு ஓட்டு போடுறோம் போடுவான், ஓபிஎஸ் போய் போடுவான், கச்சத்தீவு விவகாரத்துக்காக போட மாட்டான். அப்படி நினைச்சாங்கன்னா அவங்க தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம். சும்மா திமுக தூக்கி குடிச்சு திமுக தூக்கி குடிச்சு நீ என்ன பண்ணேன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? அதை கேட்கிற அறிவு தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகம், ராம்நாட்டில் அதை விட அதிகம். பிஜேபி திட்டமிட்டு அரசியலுக்காக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. அது இம்பாக்ட் ஏற்படுத்துமா, பலன் கொடுக்குமா? இம்பாக்டே ஏற்படுத்தாது, பலனையும் கொடுக்காது. ஆட்சியில நாங்களா இருக்கிறோம், நாங்க எதிர்கட்சியால இருக்கிறோம், நாங்க ஏன் பிஜேபி எதுக்கணும்னு கேட்கறது என்ன சார் லாஜிக் இது? பிஜேபி விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க, அரசியல் ரீதியா யுத்தம் தொடங்கிடுச்சு. அவர் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க யாராவது போய், யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, நான் ஏன் அவனுக்கு எதிராக கத்திய சொல்லட்டணும் வாழ சொல்லட்டுங்கிறாரு. யுத்தம்னா அதான் சார். annamalai சொல்லிட்டுறாருல உங்களை, தான் ஒரு ஆளுமைங்கிறதே அவர் மறந்துடுறாரு. ஆளுமைன்னு என்னை போட்டு நிரூபிக்கவே மாட்டாரு. annamalai யுடைய வேட்புமனுல அத்தனை தப்பு இருக்குன்னு ஒரு நாம் தமிழர் பெண் வேட்பாளர் எந்திரிச்சு வெளியில தைரியமா பேட்டி கொடுக்குறாரு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த ஊடகவியலாளர் sp lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சுவாசக்கற்ற சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நாங்க இவங்க உங்களுக்கு நாங்க வந்து பயந்திருந்தோம் அப்படின்றது, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இவர்களுக்கு பயந்து தான் இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல தான் இருந்தாங்கன்ற மாதிரியான கருத்தாவும் எடுக்கணும்.
அப்படி இல்லையே, நீங்க ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு சும்மா அந்த சசிகலா ஊசி போட்டதே ஆர்பி உதயகுமார் தான். இவர் தான் முத முத போய் மொட்டை போட்டு, எங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டப்படி பதவி ஏற்று ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த முதலமைச்சர் கீழே ஒரு அமைச்சராக ஆர்பி உதயகுமார் இருக்கிறார். கூட்டு பொறுப்பு உள்ளதுதான் அமைச்சரவை. அப்படி இருந்துகிட்டு அமைச்சராக இருந்துகிட்டு இவர் போய் ஜெயலலிதா சமாதியில போய் மொட்டை போடுறாரு. எதுக்கு? சசிகலா முதலமைச்சர் ஆகணும்னு. அந்த புள்ளியை அந்த தீயை பத்த வச்சதே ஆர்பி உதயகுமார் தான். யாருமே மறுக்க முடியாது, உதயகுமார் அதை மறுக்க மாட்டார். சரி, அந்த நேரத்து சூழல் அவர் அந்த குடும்பத்துக்கு நெருக்கமா இருந்தார், வச்சார். அரசியல்ல இந்த கூத்தெல்லாம் நம்ம பெருசா எடுத்துட்டு விவாதிக்கணும் அவசியம் இல்லை. சரிதானே? அந்தந்த நேரத்துல நடக்கும். அதுக்கப்புறம் அதை அதை பார்த்தா வெக்கம் பார்க்கணும். வெக்கம் பார்த்தா அரசியல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. கடந்து வந்துடுவாங்க.
சார் இப்போ இப்போ வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கிறாங்க, பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. முப்பத்தி இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கிற விதத்துல முப்பத்தி ஒன்பது தொகுதியும் கூட திமுக கூட்டணியை கைப்பற்றும்னு வரக்கூடிய இந்த விஷயங்கள், இதுல நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்பர்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்லை, நான் சொன்னேன், அதிமுக பிஜேபி கூட்டணி உடையாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இருக்கிற சூழல் படி பாமகவும் தேமுதிகவும் அதில் இடம்பெற்றிருக்கும், வலுவான அணியாக இருந்திருக்கும். இருபது இடங்கள்ல இலக்கு வச்சு குறைஞ்சது பத்து முதல் பதினஞ்சு இடங்கள்ல அந்த அணி வெற்றி பெறுக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா இப்ப தனியா நிக்கிறதுனால, அதனாலதான் பிரதமர் ஒரு கருத்து சொன்னபோது கூட நான் சொன்னேன், தந்தி டிவி பேட்டியில அவர் சொன்னாரு, அதிமுக வருத்தப்படுவாங்கன்னு சொன்னார். நாங்க வருத்தப்பட மாட்டோம். இன்னைக்கு ரெண்டு பேருமே வருத்தப்பட மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் மிக நிச்சயமா வருத்தப்படுவாங்க, நாம பிரிஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு. பிரிஞ்சிருக்கிறதுனால, நான்கு அணிகளாக இருக்கிறதுனால தவறுகள் இந்த ஆட்சியில் நடந்தாலும் திமுக தான் பெருவாரியான இடங்களை ஜெயிக்குங்கிறதா இன்னைக்கு யதார்த்தமா இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல, களத்துல அதிமுகவோட நாங்க தான் dmk வெர்சஸ் பிஜேபின்னு அவங்க எடுத்து போற அவங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி தானே பார்க்கணும்.
எல்லா இடத்துலயும் அப்படி இல்லை சொல்லலாம் சார். சார் ப்ரெஸ் மீட் வச்சு அது லைவ்ல இருபது நிமிஷம் எல்லா டிவியும் காட்டுறாங்கிறதுனாலேயே அது நிஜமாயிடாது சார். சில இடங்கள் இல்லாம கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளர் களத்துக்கே வரமாட்டான்னு ஒரு காட்சி சொல்றாங்க எல்லாரும்.
ம்.
அப்ப அதிமுக எனக்கு தான் போட்டின்னு அவர் சொல்றாரு. சில இடங்கள்ல சில இடங்கள்ல இந்த மாதிரி வேலை நடக்குது. மற்ற மற்ற தொகுதியில பிஜேபியை காணாம், பிஜேபி தோழமைக்கு சார்பா யார் நிக்கிறா தெரியல. திமுகல இந்த விமர்சனம் இருக்கு, எங்கெங்க போனார் உங்க வேட்பாளர் இன்னைக்கும் கேட்கறாங்க. திமுக தோழமை கட்சி நிக்கிற திருநெல்வேலி வேட்பாளர் மேல இன்னைக்கு அதிருப்தி இருக்கு, ஒத்துழைக்க மாட்டார், சரியா வரமாட்டார், செலவு பண்ண மாட்டார்னு. எல்லா கட்சியிலையும் எல்லா கூட்டணிலையும் இந்த முரண்பாடுகள் கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. போட்டி இவருக்கும் இவருக்கும் இல்லைன்னு அவங்கவுங்க ஆசைக்கு ஆயிரம் சொல்லிக்கலாம். பொதுவான அரசியல் பேசினா இன்னைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுகங்கிறதா கல யதார்த்தம். இது அவங்க ஆவணப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா மாத்தி காட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம கருத்தை நம்மளும் மாத்திக்கலாம். அதுக்காக இன்னைக்கு இருக்கிற உண்மையை வந்து ரெண்டு மீடியாக்கள் வெளிச்சத்தினால நீங்க மாற்ற முடியாது, மறைக்க முடியாது. annamalai யினுடைய ஆசையா இருக்கலாம், இலக்கா இருக்கலாம், திமுக வெர்சஸ் பிஜேபி தான். அப்படி ஆக்கி காட்டுங்க. நாளைக்கு ரிசல்ட் வந்த பிறகு நாங்க தான் ரெண்டாவது இடம் ஓட்டு வாங்கி காட்டுக்கோன்னு நிரூபிக்கட்டும். அப்போ கூட பிஜேபி இல்லை, பிஜேபி அணி தான் இரண்டாம் இடம்னு சொல்ல முடியும். தனிப்பட்ட பிஜேபி கிடைச்ச ஓட்டு அது இல்லை.
ஆமா தானே, எல்லாருடைய ஓட்டும் தானே அதுல இருக்கு.
இல்ல, இப்போ நடந்து முடிந்த தேர்தல்கள்ல அவர் அடுத்தடுத்து சில தொகுதியில எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர் அவருக்கு தோல்விகள் தான் அப்படின்னு தானே பார்க்கப்படுது. edappadi அவர்களுக்கு தோல்விகள் அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னைக்கு நடந்த இந்த கூட்டணி அமைப்பு முதற்கொண்டு அவரால் முடியல அப்படின்னு சொல்லும் போது அந்த வாக்கு சிதறாத, அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அப்படியே இருக்கு, edappadi மேல அப்படியே இருக்குன்னு எடுத்துக்கிறதா இல்ல சிதற
edappadi மேலையா? இல்ல, அதனாலதான் இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியம்னு நான் சொன்னேன். ஓட்டு வங்கியை நிரூபிச்சு காட்ட வேண்டிய தேர்தல். குறைஞ்சபட்சம் முப்பது சதவீதத்தை குறைய விட்டுறக்கூடாது. அவர் அரௌண்ட் தேர்ட்டி தான் எல்லாரும், திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் அந்த முப்பது சதவீதம் சுத்தி தான் வாக்கு சதவீதம் இருக்கும். தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன். அந்த கூட்டணி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்குவோம்.
ஆ தனி
தனிப்பட்ட திமுகவினுடைய தனிப்பட்ட அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை நான் சொன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெட்டை தலைமையா இருக்கிறதுனால தான் நாங்க சரியா முடிவெடுக்க முடியல. ஓபிஎஸ் எதுக்கு எடுத்தாலும் என்னை பின்னாடி இழுக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு, காலை பிடிச்சி இழுக்கிறாரு, என்னால் சுதந்திரமா செயல்பட முடியல தானே அவர் வெளியே தள்ளிங்க.
ஆ
ஒற்றை தலைமை ஆயிட்டீங்கல்ல. இப்போ அந்த இயக்கத்தை இருக்கிற ஆதரவை குறைய விடாமல் பார்த்துக்கிறது முதல் சவால். நான் சரியான தலைமையை தான் கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கு, நானும் ஆளுமை இல்லாம தான் மக்கள் என்னை ஏற்றுக்கிறான்னு அவர் நிரூபிக்கணும்னா இந்த ஓட்டு சதவீதத்தை கொஞ்சம் கூட்டி காட்டணும். ரெண்டு, குறைஞ்சபட்சம் சில இடங்களை ஜெயிச்சு காட்டணும். இதெல்லாம் நடந்தாதான் நீங்க ஆளுமையுள்ள தலைவர்னு எல்லாரும் ஏத்துக்குவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க நிரூபிக்கல, மக்கள் உங்களை ஏத்துக்கல. இப்ப அடுத்து இந்த தேர்தல், அதனாலதான் மெகா கூட்டணி அமைக்கிறது எவ்வளவு முக்கியம், குறைஞ்சபட்சம் நல்ல வேட்பாளர் நிறுத்திக்க வேண்டியது எது, அதை விட எவ்வளவு முக்கியம்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் புதுமுகங்களா நிறுத்துறார். இவர் சொன்ன பேச்சை பல பேர் கேட்கல. யோ, என்கிட்ட மந்திரி அந்த அடிச்சியே நில்லியானா யாருமே கேட்கல.
ம்
எனக்கு தெரிஞ்ச குமரகுரு மட்டும்தான் அவர் பேச்சை கேட்டார், உளுந்தூர்பேட்டை குமரகுரு. அவர் எங்க நிக்கிறாரு, வேற யாருமே அவர் பேச்சை கேட்கல. அப்போ ஒரு தலைவனுக்கு இதுதான் ஆளுமையான ஒரு கேள்வி வரும்ல. பரவாயில்ல, தன்னம்பிக்கையோட புதுமுகங்களை நிறுத்தி இருக்கிறார். அந்த புதுமுகங்களை நிறுத்தி என்னால ஓட்டு வாங்கி காட்ட முடியும்னு காட்ட வேண்டிய நிர்பந்தம் இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்கு. அந்த வகையில் அது முக்கியமான தேர்தல் தான். கிட்டத்தட்ட வாக்கு வங்கி நிறுவனம், ஏன்னா முப்பத்தி மூணு தொகுதியில் அவங்க தனிச்சு நிற்கிறாங்க. ஐ மீன் அதிமுகவே நிற்கிற போது ஓரளவு நீங்க வாக்கு சதவீதத்தை கணக்கிட்டலாம். மற்றபடி முழுமையா என் வாக்கு சதவீதம் இதுதான் சொல்ற ஒரே வாய்ப்பும் தகுதி இன்னைக்கு சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் தான் நாற்பதுலையும் தனியா நிற்கிறார், வேற யாருமே நிக்கலையே. எந்த கட்சியும் எங்கள் வாக்கு சதவீதம் இவ்வளவுதான் சொல்ற தகுதி இந்த தேர்தலில் கிடையவே கிடையாது, எக்ஸப்ட் seeman.
சீமானுக்கும் அல்லது பாரதிய ஜனதாவுக்கும் இந்த முறை வாக்கு வங்கி உயரும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நம்ம நகர்றோம்னா எந்த வாக்குகள் அவங்க எடுப்பாங்கன்னு பார்க்கலாம்.
உயர்ந்த பிறகு பார்ப்போம். உயர்ந்த பிறகு தானே யாரோட வாக்கு குறைஞ்சிச்சுன்னு நம்ம எடுக்க முடியும் சார்.
ஆ
இருக்கிறது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் தானே சார்.
சரி,
இதுக்குள்ளார எல்லாரும் எடுத்துக்கிறான் போய்க்கிறான். அடுத்து விஜய் ஒருத்தர், அவர் வந்தா தெரியும்.
அதாவது
அவர் ரசிகர்கள் என்ன பார்த்தாங்க தெரியாது. விஜய் என்ன தாக்கம் தெரியும்னு இதுல கண்டுபிடிக்க முடியாது நீங்க. ஆனா விடுதலை சிறுத்தையோட வாக்கு ஏன் இதுல சீமானுடைய வாக்கு உயருதுன்னா எங்க இருந்தெல்லாம் வந்திருக்கும்? திமுகலேருந்து வந்திருக்கும், அதிமுகலேருந்து வந்திருக்கும், திருமாவளவன்ட்டு வந்திருக்கும், பிஜேபிலேருந்து வந்திருக்கும். இது வரைக்கும் ஓட்டு போடாத புதுமுக வாக்காளர்கிட்ட இருந்தும் அந்த ஓட்டு வந்திருக்கும். சாதி இதை அதை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் எந்த மிஷினும் வரல, எந்த ஃபார்முலா வரல, யார் சொன்னாலும் நம்பாதீங்க.
ஆ
அதெல்லாம் சும்மா மக்களை ஏமாத்துற வேலை. ஒரு யூகம் பண்ணலாம், அவ்வளவுதான். சரி, இங்க குறைஞ்சிருக்கு பாத்தியா, அங்கே ரெண்டு போயிருக்கு, அங்கே ரெண்டு போயிருக்குன்னு தேர்தல் முடிவை வச்சுக்கிட்டு தான் பேச முடியும். இப்போவே நம்ம இன்னார் ஓட்டு இங்கே வரும், இங்கே போகும், இங்கே குறையும். ஏன் அதிமுக ஓட்டு சேர்ந்த கூடாதா? ஜெயலலிதா இருக்கிற போதே முப்பத்தி மூணு தான் பாத்தீங்களா, edappadi முப்பத்தி ஆறு வாங்கி காமிச்சிட்டார். சொல்ற வாய்ப்பு வரலாம்.
நம்ம அது இல்லைன்னு சொல்ல முடியும்? நடக்க வாய்ப்பு இல்லைன்னு யூகம் பண்ணலாம். கூட்டணி பலம் அங்கே இருக்கு, edappadi பலம் இருக்கிறார், தினகரன் தனியா இருக்கார், ஓபிஎஸ் தனியா போயிட்டார் இப்படின்னு பேசலாமே தவிர அது நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ ரிசல்ட் வரட்டும், யாருக்கு கூடிச்சு ஏன் கூடிச்சு, யாருக்கு குறைஞ்சது எங்க போச்சுன்னு ஓரளவு யூகம் பண்ணி அப்பயும் யூகம் தான் பண்ண முடியும்.
ம் சரி, பாரதிய ஜனதா பல்வேறு விஷயங்களை இங்க எடுத்துட்டு வராங்க. அதுவும் திமுகவுக்கு நேர் எதிராக நம்ம பல விஷயங்கள் பேசுறதை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து கச்சத்தீவு விவகாரத்தை அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து ரகசியமா இருந்த ஆவணங்கள் இன்னைக்கு அந்த கிளாசிஃபைடை வந்து அன்கிளாசிஃபைட் பண்ணி ஒரு ஆவணம் வருது. இது அரசியல் ரீதியில அவங்க எடுக்கக்கூடிய இந்த முயற்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு துளி கூட பலன் தராது. அறத பழசான கேட்டு கேட்டு புளிச்சு போன விஷயம். கச்சத்தீவை மீட்குனா யார் மீட்டு வந்து கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். நம்மளிடமிருந்து போன ஒரு நிலப்பகுதி, கடல் பகுதி நம்ம கிட்ட வருதுன்னா தாராளமாக வரவேற்கலாம். இது என்ன நோக்கத்துக்கு கொண்டு வர்றீங்க? பத்து வருஷம் ஆர்டிஐ கேட்டு தான் வெளியே சொல்லணுமா? ஏ அவங்களே ஏதோ ஒரு வகையில் ஆவணங்களை புரட்டி பார்த்தோம், தாரை வார்த்தது காங்கிரஸும் திமுகவும் தான். தாராளமாக ஒரு பிரஸ் மீட்ல எப்பயோ சொல்லியிருக்கலாமே. ஆர்டிஐல annamalai கேட்கறனால இதெல்லாம் தோண்டி எடுத்து கொடுக்குறீங்க, கிளாசிஃபைடு அன்கிளாசிஃபைடா மாத்துறீங்க. நீங்களும் நானும் கேட்டால் தந்திருப்பீங்களா சொல்லுங்க?
என்ன கேட்டு கொடுக்கல.
தந்திருப்பீங்க, தர மாட்டாங்க. அப்ப நீங்க இது annamalai க்கு கொடுக்குறீங்கன்னா என்ன காரணம்? முழுக்க முழுக்க அரசியல். இந்த அரசியல் எடுபடாது, மக்கள் முட்டாள்கள் அல்ல. நான் சொல்லட்டுமா? இந்த கச்சத்தீவு விவகாரம் ராம்நாட்டில் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. பிஜேபிக்கு ஓட்டு போடுறோம் போடுவான், ஓபிஎஸ்க்கு போய் போடுவான், கச்சத்தீவு விவகாரத்துக்காக போட மாட்டான். அப்படி நினைச்சாங்கன்னா அவங்க தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம். சரி, அப்படி கலைஞர் தப்பு பண்ணார், ஒரு தப்புக்கு துணை போனார்னே வச்சுப்போம், ஒரு வாதத்துக்காக நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா கலைஞருக்கு தெரியும்னு முன்னாடியே சொல்லிட்டோன்னு வேற அந்த ஆவணத்தை சொல்றாங்க. அது தப்பான ஆவணம்னு நம்ம சொல்லலை, அந்த ஆவணத்தினால அரசியல் பலன் இருக்கான்னு தான் சொல்றோம். ஸோ கலைஞர் தப்பு பண்ணிட்டாரு, இந்திரா காந்தி தாரை வார்த்துட்டாரு. பத்து வருஷமா நீங்க என்ன சார் பண்ணீங்க? இந்த ஆவணம் உங்க கையிலான இருக்கு, என்ன பண்ணீங்க? அந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? நேத்து ஜெய்சங்கர் பேட்டி கொடுக்குறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். இதெல்லாம் நடந்துச்சு, மீன் பிடிக்கிற உரிமையை நம்ம திரும்ப பெறணும். பத்து வருஷமா என்ன சார் பண்ணீங்க? சரி, இப்ப கூட எங்க ஸ்ட்ராட்டஜி இதுதான் ஏதாவது சொன்னீங்களா? சொல்லவே இல்லை. கச்சத்தீவு மீட்கிற நாங்க இதெல்லாம் பண்ண போறோம், எங்க கேம் பிளான் இதுதான், சொல்லவே இல்லையே. சும்மா திமுக தூக்கி குடிச்சு திமுக தூக்கி நீ என்ன பண்ணேன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? அதை கேட்கிற அறிவு தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகம், ராம்நாட்டுல அதை விட அதிகம். சரிதானா? அதனால இது ஒரு துளி கூட இம்பாக்ட் ஏற்படுத்தாது.
ஆனா சார், இது நீங்க ஜெயலலிதா அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறுல சட்டசபையில இதை தொடர்ச்சியா பேசுவாங்க. திமுக உசுப்பேத்தணும்னாவே அவங்க கச்சத்தீவுன்னு ஆரம்பிப்பாங்க.
பேச்சோட நிக்கல சார், உச்ச நீதிமன்றத்துல வழக்கே போட்டவர், இன்னைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு.
அப்படிப்பட்ட வழக்கும் போனாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தானே பார்க்கணும்.
முக்கியத்துவம் வாய்ந்தது,
நமக்கு ராமேஸ்வரத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் உள்ள மீனவர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம் தானே.
முக்கியமான பிரச்சனைங்கிறத மறுக்கல, இந்த கச்சத்தீவு எவ்வளவு முக்கியங்கிறத மறுக்கல. அரசியல் ஆதாயம் கிடைக்குமான்ற கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன்.
ஆ
சார் கச்சத்தீவு போனது போச்சு, அதை விடுங்க சார் அப்படின்னு நான் சொல்லலையே.
ஆ
பிஜேபி திட்டமிட்டு அரசியலுக்காக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. அது இம்பாக்ட் ஏற்படுத்துமா, பலன் கொடுக்குமா? இம்பாக்டே ஏற்படுத்தாது, பலனையும் கொடுக்காது.
அது
ஏன்னா கிட்டத்தட்ட பல போர்கள் நடந்து முடிஞ்சிருச்சு கலைஞருக்கு ஜெயலலிதாவுக்கு இந்த விஷயத்துல. கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, மக்களுக்கே சலிப்பு வந்துருச்சு.
ம் ம்
அரசியலை பேசுற அரசியலோடு தொடர்படுத்துற போது கச்சத்தீவு விவகாரம் சலிப்பாயிடுச்சுன்னு சொன்னேன் நான். மற்றபடி கச்சத்தீவு போயிடுச்சு அதை விடுங்கன்னு எந்த ஒரு ஜனம் கூட சொல்ல மாட்டா, நானும் சொல்லல, நீங்களும் சொல்ல மாட்டீங்க.
ஆ
அரசியலுக்கு இதை யாராவது பயன்படுத்த நினைச்சா பலன் தருமா? தராது, தராது, தராது. அவ்வளவுதான்.
திமுகவுடைய வாக்குறுதியில இது தொடர்ச்சியா இருக்கிறதுனாலதான் அவங்க இதை கொண்டு வந்து
எல்லா தேர்தல் அறிக்கையும் எடுத்து பாருங்க, ஒரு பேரா அதில் எடுத்து வச்சிருப்பாங்க. டிடிபி ஆபரேட்டர் தான் மாறுவேன், அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்க. அதிமுக தேர்தல் அறிக்கை அது இருக்கு ஒரு பேரா, திமுக தேர்தல் இது இருக்கும். அப்படி ரெண்டு பேருமே கன்ஸ்ட்ரக்டிவா பண்ணல. ஜெயலலிதாவது வழக்கு தொடுக்கிற அளவுக்கு போனார். திமுக கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த போதும், மத்தியில ஆட்சி பொறுப்புல இருந்த போதும் கூட அவங்க எதுவும் பெருசா கன்ஸ்ட்ரக்டிவா செய்யல. திமுக மேல லேப்சஸ் இருக்கு. பொதுவாகவே சார், கலைஞர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்தார் தூக்கி கொடுத்துருங்கன்னா அது எப்படி வேணாலும் வார்த்தைகளை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற போது அந்த மாநிலத்துக்கு ஒரு குறைபாடு வந்தால், அந்த மாநிலத்துடைய உரிமை பறிபோனால், அந்த மாநிலத்தின் நிலப்பகுதியோ கடல் பகுதியோ பறிபோனால் தார்மீக ரீதியான பொறுப்பு அன்னைக்கு ஆட்சியில் இருந்த கட்சிகளுக்கு இருக்கு. ஸோ இங்கே ஆட்சியில் இருந்தது திமுக, அங்கே ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ்ங்கிறப்போ ரெண்டு பேரும் தார்மீகமாக ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. அதை யாருமே மறுக்கல. அதை ஐம்பது வருஷம் கொண்டாந்து எடுத்துட்டு சொல்லி அதனால அரசியல் பலன் சொன்னவனுக்கு கிடைக்குமானா கிடைக்காதுங்கிறது என் கருத்து. திமுக வேற விஷயங்கள் சொல்லி விமர்சிங்க, நல்ல வரவேற்பு இருக்கும். வாழ்த்துக்கள்.
கச்சத்தீவு விவகாரத்திலையும் கூட edappadi அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா திருப்பி பாரதிய பாஜகவை கேட்க மாட்டாரோ? அவர் மேல ஏற்கனவே வந்து திமுக வந்து நீங்க எதையுமே பேச மாட்டீங்க கூட்டணியில இருக்கிறதுனால.
கட்சித்தீவை பத்தி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு உரிமைகளை பத்தி பேசுற போது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக இருக்க ஒரு கவர்னர் தல தவறு பண்றது கூட கவர்னரை கூட ஒரு தட்டி கேட்க மாட்டாரு. நேற்று வித்தியாசமா இந்த பக்கம் வேலூர் பக்கம் எங்கேயோ போய் ஒரு கருத்து சொல்லிக்கிறாரு, நானே அதிர்ச்சி ஆயிட்டேன். ஆட்சியில நாங்களா இருக்கிறோம், நாங்க எதிர்கட்சியால இருக்கிறோம், நாங்க ஏன் பிஜேபி எதுக்கணும்னு கேட்கிறோம். என்ன சார் லாஜிக் இது? பிஜேபி விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க, அரசியல் ரீதியா யுத்தம் தொடங்கிடுச்சு. அவர் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க யாராவது போய், யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, நான் ஏன் அவனுக்கு எதிராக கத்திய சொல்லட்டும் வாழ சொல்லட்டுங்கிறாரு. யுத்தம்னா அதான் சார், annamalai சொல்லட்டுறாருல உங்களை. இப்ப நீங்க எதிர்த்து சொல்லட்ட வேண்டாமா? தற்காப்புக்கு கேடயத்தை தூக்கி முன்னாடி வைக்க வேண்டாமா? என்ன சார் விளக்கம் அது? யார் சார் சொல்லி கொடுத்தது அவருக்கு இப்படி? திமுக தானே எதிரணியில இருக்கு, அவங்க தானே பிஜேபி எதிர்க்கணுங்கிறாரு. அப்ப நீங்க எதுக்கு களமாடுறீங்க? இதான் இதான் நான் எதுக்காக தெரியுமா edappadi அவ்வளவு தூரம் நான் விமர்சிக்கிறேன். தான் ஒரு ஆளுமைங்கிறதே அவர் மறந்துடுறாரு. ஆளுமைன்னு என்னை பொறுத்த நிரூபிக்கவே மாட்டாரு. இவ்வளவு பெரிய இயக்கத்தினுடைய தலைவர் நான் சொல்றேன், தலைமை பொறுப்புக்கு வந்துட்டீங்க, இந்த வார்த்தையை சொல்லலாமா நீங்க? பிஜேபி எதிர்க்கிறது உங்க கடமை சார். நாளைக்கு காட்சியில் மாறினா என்ன பண்றீங்கன்னு சொல்லட்டுமா? தேர்தல்லாம் முடிஞ்சிருது, திமுக ஒரு முப்பத்தஞ்சு இடம் ஜெயிக்குது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். பிஜேபி ஜெயிக்குது, அப்படி இப்படி இப்படி ஒரு இரநூத்தி நாற்பது கிட்ட வந்துட்டாங்க. ஒரு நாற்பது இடம் தேவைப்படுது ஆட்சி அமைக்கிறதுக்கு. திரும்ப திமுக ஆதரிக்காதுன்னு நினைக்கிறீங்களா பிஜேபியை? ஒரே நைட்ல ஓடடிப்பி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே செஞ்ச கட்சி தான் திமுக, சிலபஸ் கையில வச்சிருக்காங்க. ஓவர் நைட்டு போய் கூட்டணியில சேர்ந்து மந்திரி சபையில இடம் பண்ணிட்டாங்க. ஸோ அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கும். எதுக்கு அப்புறம் யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்க யாருன்னு காட்ட வேண்டாமா? நான் எதுக்கு எதுக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். பல பேர் அதிமுக காரங்கெல்லாம் விவாதங்களை கூட இல்ல இல்ல edappadi எதுக்குறார், துணிச்சல் மிக்கவர், கடுமையா எதிர்ப்பாருனாங்க. நேற்று நான் எதுக்கு எதுக்கணும்னு கேட்கிறாரு.
ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடான விமர்சனம் அது. தயவு செய்து அவர் அதை மாத்திக்கணும். அரசியல் ஆரோக்கியமான அரசியலா இருக்கணும்னா யுத்தம்னு வந்துடுச்சுன்னா குறைஞ்சபட்சம் நீங்க யாருன்னு வந்த அடிக்காத ஒரு பதிலடி கொடுக்கணும்ல சார். அதை கூட நான் செய்ய மாட்டேன்னா என்ன அர்த்தம் அது? அப்ப அதிமுக தொண்டன் எப்படி உங்களை பார்ப்பான்?
இந்த விஷயம் தான் சார், நான் வந்து கூட்டணியில் இருந்த கட்சிகளோட உள்ளடி வேலை செய்யற கட்சி இல்ல, உடனடியா நான் எதிர்க்க வேண்டியதில்லை, இனிமே வந்தாதான் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றது திமுக வந்து அவங்கள சந்தேக கண்ணோட பாக்குறத வெளிப்படுத்துறதுல ஒரு சரின்னு எடுத்துக்க முடியாதா?
அதனாலதான் அந்த விமர்சனம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இவர் போற மேடைகள்லாம் நிஜமாவே நான் வந்துட்டு நம்புங்க, நிஜமாவே நான் பிஜேபி கட் பண்ணிட்டேன் நம்புங்கன்னு எது கதறீங்க? அந்த சந்தேகத்தை edappadi உயிரோட்டமா வச்சிருக்கிறார், ஸ்டாலின் அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறார். சரி, ஸ்டாலின் மட்டும் என்ன பண்ற, இவர் சொல்றாருல திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவுன்னு edappadi சொல்றாருல, எதை வச்சு சொல்றாரு?
ம்
அரசியலுக்காக சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். அண்ணாவுடைய வேட்புமனுல அத்தனை தப்பு இருக்குன்னு ஒரு நாம் தமிழர் பெண் வேட்பாளர் எந்திரிச்சு வெளியில தைரியமா பேட்டி கொடுக்குறாரு. விதிமுறை அடங்கிய புத்தகங்கள் எடுத்து பாருங்க, நாற்பத்தி ஏழாம் பக்கத்துல ஐம்பத்தி ரெண்டாவது விதி என்ன சொல்லுதுன்னு அவ்வளவு விளக்கமா தைரியமா பேட்டி கொடுக்குறாங்களே அந்த பெண்மணி. திமுக என்ன சார் பண்ணிச்சாங்க? அண்ணாமலை வேட்புமனு தள்ளுபடி பண்ணுங்கன்னு நான் கேட்கல. சுத சொத்தை காரணங்களுக்காக தள்ளுபடி பண்றது உச்சநீதிமன்றமும் பல தீர்ப்புகளை தடுத்திருக்கு. இந்த சேட்டை பண்ணாதீங்க, ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் சரிப்படுத்தணுமே தவிர ஒருத்தர் வேட்புமனு தள்ளுபடி பண்ணக்கூடாதுன்னு பல தீர்ப்புகள் வந்துடுச்சு. அண்ணாமலையுடைய வேட்புமனு திமுக குரல் கொடுத்தா தள்ளுபடி ஆயிருக்கும்னு நான் சொல்லலை, ஆயிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் உங்க எதிர்ப்பு குரலை ஏன் பதிவு பண்ணல? எதுக்காக மௌனமா இருந்தீங்க? கேள்வி வரும்ல. அப்ப கள்ள கூட்டணி edappadi சொல்றதுக்கு ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்குல்ல. சோ யாரும் இங்கே புனிதர்கள் அல்ல, யாருக்கும் வெட்கமும் கிடையாது.
சார், இல்லை, இந்த கச்சத்தீவு விவகாரத்துல இன்னொரு கேள்வி இருக்கு சார் எனக்கு. ஒருவேளை இப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து அவங்க பாரதிய ஜனதா எடுத்து நாங்க ஏதாவது ஒரு விஷயம் நாங்க செஞ்சு கொடுத்துருவோம், ஒரு குறைந்தபட்சம் அந்த மீன்பிடி மீன் பிடிக்கக்கூடிய இதையாவது மீட்டு கொடுப்போம் அப்படின்ற வந்தா இது இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு பாதகம் கொண்டு வராது.
உரிமையாவது மீட்டு கொடுத்தாங்கன்னா
ஏன்னா அவங்க பல்வேறு விஷயங்களை இப்போ புதுசான விஷயங்களை எடுத்துட்டு வராங்க.
தேர்தல் சரி இருங்க, எப்ப கொண்டு வர போறாங்க? இந்த தேர்தல் முடிஞ்சு இன்னொரு முறை அவங்க ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவாங்க தானே, கொண்டு வருவாங்க அதானே.
மத்திய அரசுல ஆளும் கட்சியா இருக்கிற ஒரு பாஜகவுடைய மாநில தேர்தல் அறிக்கையில அதை நான் கொண்டு வந்தா அது இம்பாக்ட் ஏற்படுத்தாதுன்னு பாக்குறீங்க.
தேர்தல் அறிக்கையில வர்றது ஒரு சடங்குன்னு மக்களுக்கு எப்பயோ தெரியும் சார். நீங்க பத்து வருஷமா ரெண்டு தேர்தல் அறிக்கை தான் இருந்துச்சு, கட்சியை பத்தி சொல்லிட்டு தானே இருந்தீங்க, செஞ்சியல செய்யலையே. திமுக செய்யல, அதிமுக செய்யல, கன்ஸ்ட்ரக்டிவா செய்யல, பிஜேபியும் செய்யல. அதிமுக நீண்ட நாட்கள் நீண்ட ஆண்டுகள் பதவியில் இல்லை. திமுக அந்த வாய்ப்பு இருந்துச்சு, திமுக கோட்டை விட்டுடுச்சு. நான் அதை வெளிப்படையாவே சொல்லுவேன், அதுல மறைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பிஜேபிக்கு அதிகாரமே கையில இருந்தும் அவங்க தனித்த அதிகாரம், அது இரண்டாவது முறை ஆட்சியில் இருக்கிற போது அசுர பலத்துல இருந்த போது அதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்படலை. இப்ப கொண்டு வந்து நீங்க தேர்தல் அறிக்கையில சேர்த்து நாங்க செஞ்சு காட்டுவோம்னு சொன்னீங்கன்னா மக்கள் நம்புவாங்களா? நான் கேட்கிற கேள்வி தான், கச்சத்தீவை பத்தி இவ்வளவு அக்கறை இருக்கே உங்களுக்கு, பத்து வருஷமா என்ன பண்ணீங்க?
பதிலே இல்லை. சரி, அடுத்த ஆட்சிக்கு வந்து அவங்க மீன்பிடி உரிமை வாங்கி கொடுத்தாங்கன்னா தாராளமா பாராட்டலாம், அது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். தேர்தல்லாம் முடிஞ்சிடுச்சே, அடுத்த தேர்தலில் மக்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அது ஒரு இம்பாக்ட் இருக்கும், அந்த இம்பாக்ட்னால ஒரு பலன் கிடைக்கலாம். அது அப்ப பார்ப்போம்.
முன்பிருந்த விட இப்ப மோடி அவர்களுடைய மனதுல தமிழக மக்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. மொழி மீதான பற்று இருக்கு, அவருக்கு இந்த மாநிலத்தின் மேல அக்கறை இருக்கு.
இதெல்லாம் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்கே சார். அவர் சொல்றாரு, சந்தோஷமா இருக்கு, இந்த இவ்வளவு பெரிய தேர்தல் நடக்குது, முதல் பேட்டியா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தமிழ் சேனலை கூப்பிட்டு கொடுக்குறாரு, சந்தோஷம் தான் நமக்கு. எந்த டிவிங்கிறலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த டிவியா இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளனா எனக்கு சந்தோஷம் தான். பேசாத பிரதமர் பேசுகிறார், அது ஒரு தமிழ் சேனலுக்கு பேசுறார், தமிழர்களுக்கு கொடுக்குறார், நான் அதை எடுத்துக்குவேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலு
பட் அதுல எத்த அதுல பேசுற பேச்சுக்கள் எத்தனை முரண்பாடு. தமிழை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல, நீங்க வச்சீங்களா? எத்தனை தடவை சார் அந்த மத்திய அரசு நடத்துற தேர்வுகளுக்கு ஒரு ஒரு தடவையும் போராடுறோம் நம்ம. ஹிந்திலேயே வைக்கிறீங்களே, தமிழ்லேயே வைங்கிறதுக்கு ஒவ்வொரு தடவையும் போராடுறோம். ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டாண்டிங் ஆர்டர் உங்களால போட முடியாது. எந்த தேர்வாக இருந்தாலும் ரீஜனல் லாங்குவேஜ் இருக்கணும், அதுல அந்த ரீஜனல் லாங்குவேஜில் முதன்மையாக தமிழும் இடம்பெறணும். ஒரு உத்தரவு போதுமே சார். போட்டிங்களா? ஒவ்வொரு தடவையும் எதிர்கட்சிகள் குரல் கொடுத்த பிறகு, கொய்யோ முறையோன்னு கத்துன பிறகு, தேர்தல் தேர்வுக்கு நான்கு நாளுக்கு முன்னாடி ரைட் தமிழும் அனுமதிக்கப்படும். இந்த லட்சணத்துல நீங்க தமிழை வச்சிருக்கிறீங்க. சும்மா ஐநா சபையில போய் திருக்குறளை பேசிட்டா தமிழுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டு ஆயிடுமா? கேந்திரிய வித்யாலயில எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் பணியிடம் காலின்னு கேளுங்க, வெக்கப்படுற மாதிரி அந்த பதில் இருக்கும். தமிழை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல நீங்க சொல்லுங்க. தமிழுக்கு என்ன நிதி கொடுத்துருக்கீங்க நீங்க தமிழை வளர்க்கறதுக்கு? தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமைகளை நீங்க தனியா மீட்டு கொடுத்துருக்கீங்க அல்லது புதுசா கொடுத்துருக்கீங்க? அஞ்சு வருஷம் முன்னாடி அடிக்கல் நாட்டின எய்ம்ஸுக்குன்னு ஒரு சுவர் கூட கட்டலை. இதான் தமிழ்நாட்டை நீங்க நடத்துற லட்சணமா சொல்லுங்க சார். அந்த எய்ம்ஸோட அடிக்கல் நாட்டின எல்லாமே பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு, ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, காலேஜ் நடக்குது. இங்க சுவர், ஒத்த சுவர், சுற்றுச்சுவர் கூட கட்டலை. போய் பாருங்க, பார்த்துட்டு தான் நானும் சொல்றேன். டெண்டர் விட்டாச்சுங்கிறீங்க, அஞ்சு வருஷம் என்ன பண்ணீங்க?
இல்ல
காவிரி மேலாண்மை வாரியம் உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷம் நடந்த வழக்குல இறுதி தீர்ப்பு கொடுத்து அமைச்சிங்களா? பிஜேபியினுடைய துரோகத்தினால அதை அமைக்கல. காவேரி மேலாண்மை ஆணையம்னு ஒரு பல்லு இல்லாத ஆணையத்தை அமைச்சாங்க. இன்னைக்கு நம்ம போராடிட்டு இருக்கிறோம். கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு இன்னும் சண்டை தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. வறட்சி வர்ற போதெல்லாம் சண்டை வருது. காரணம் பிஜேபி. எத்தனையோ அரசுகளை சொல்லலாம், இறுதி தீர்ப்பு வந்த பிறகும் கள்ள மௌனம் சாதித்து ஒரு திருட்டுத்தனத்தை பண்ண கட்சி பிஜேபி தான். வாரியம்னா என்ன அர்த்தம்னு கேட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போனாங்க.
ம்
அபத்தமான ஒரு அபிடவிட் அது, கேள்வி அது. ஏன்னா கர்நாடகா அசம்பிளி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் தள்ளி போடணும்ட்டு. என்ன சார் யோக்கியமான செயல் அது? தமிழ்நாட்டுக்கு பண்ண பச்சை துரோகம் செஞ்சது பிஜேபி.
அவங்க
இதையெல்லாம் பண்ணிவிட்டு தமிழ் தமிழர்கள் மேல எனக்கு அன்பு இருக்கு, தாராளமா தமிழ்நாட்டுக்கு எத்தனை இடம் வேணாலும் பிரதமர் வரட்டும். அந்த கட்சியும் அரசியல் கட்சி தான், இங்க தாராளமா ஆட்சியை பிடிக்கட்டும், எம்பிக்களை ஜெயிக்கட்டும், நம்ம வாழ்த்து சொல்லலாம். அவங்க ஒன்றும் தீவிரவாத இயக்கம் இல்லை. ஆனா நீங்க சொல்ற சொல்லுக்கும் செயலுக்கும் கொஞ்சமாவது பொருத்தம் இருக்கணும். தமிழர்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, தாராளமா இங்க களமாடுங்க, ஜெயிச்சுட்டு போங்க.
இருபத்தாறு தேர்தல் இருக்கு சார். அவங்க annamalai முன்னிறுத்தி அவங்க சந்திக்கலாம்ன்ற ஒரு ஒரு பெரும் திட்டத்தோட வர்றாங்க. பிரதமர் பேட்டி கொடுக்கறதுல இருந்து கச்சத்தீவு விவகாரத்தை எடுத்து வெளியில கொண்டு வர்றதுல இருந்து இதற்கு முந்தைய சில விஷயங்களையும் பொறுத்து பார்த்தா அவங்க ஒரு ஒரு திட்டத்தோட வர்றாங்க இங்க. அதை வந்து அதையும் வந்து ஏற்கனவே நடந்த விஷயங்கள் மாதிரியே பார்த்துடணும். அது ஒரு ஜஸ்ட் லைக் that, அவ்வளவுதான், அவங்க ஒன்றும் பெருசா செய்ய மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல தேர்தலை நோக்கி சில விஷயங்களை அவங்க இங்க கொண்டு வர மாட்டாங்கன்னு எப்படி நம்ம?
இல்ல, எந்த ஒரு கட்சியுமே அது ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிற கட்சி கண்டிப்பா கேம் பிளான் ஒன்று வச்சிருப்பாங்க. அது இப்பவே நம்ம கொச்சைப்படுத்த வேண்டாம், தாராளமா சொல்லட்டும். annamalai பிரதமர்னு முதலமைச்சர்னு முன்னிலைப்படுத்தட்டும். இல்லை நாங்கள் மே மேதை மாற்றிக்கிட்டோம், தமிழிசை தான் முதலமைச்சர் சொல்லட்டும், நிர்மலா சீதாராமனே முதலமைச்சர் அப்படின்னு எடுத்துட்டோம். ஏதோ ஒரு கேம் பிளான் அவங்களுக்கு இருக்க தான் போகுது, செய்யட்டும். ஆனால் இப்போ இருக்கிற கூட்டணி எப்படி நீடிக்குமா தெரியாது. தினகரன் ஏற்றுக்கிட்டு போவாரா? அன்புமணி ஏற்றுக்கிட்டு போயிடுவாரா? இது எங்கள் உயிரே உயிர் மூச்சு உள்ளவரை தமிழிசை முதல்வராக்க போராடுவோம் அன்புமணி கோஷம் போடணும் இப்போ எதிர்பார்க்குறீங்களா? காட்சிகள் அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வெறுமனே பிஜேபி மட்டும் போடுற கேம் பிளான் அல்ல இங்கே ஆட்சியை பிடிக்கிறது மாநிலத்தில். அந்த நேரத்து சூழல்கள் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இது அன்புமணி அவர்கள் விஷயம் தான். இப்போ இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் நடக்க இந்த வார்த்தை போர் அல்லது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற கருத்துக்கள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
முழுமையா வெளியில வரணுங்கிற நான் ரெண்டு பேரும் நடத்தின கட்ட பஞ்சாயத்து மாதிரி தான் கிட்டத்தட்ட பேர அரசியல் அது. ஒண்ணு நாகரிகம் கருதி ரெண்டு பேரும் பேசாம இருந்திருக்கணும். அன்புமணி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல அன்னைக்கு ராமதாஸ் அன்புமணி போன்ல பேசிக்கிட்டாங்க. அந்த வீடியோ ஞாபகம் இருக்கா? இவர் கண்ணீர் விட்டாளுக.
ஆ ஆ
ரைட்டு, இத்தனை வருஷத்து போராட்டத்துக்கு ஒரு வடிவம் கிடைச்சது. அன்னைக்கு நீங்க நம்பிக்கிட்டு கையெழுத்து போட்ட கட்சி தானே பாமக. இன்னைக்கு வந்துட்டு அது அர்த்தம் இல்லாதுன்னு சொன்னா இவங்க நாடகம் ஆடுறாங்க. வன்னியர்களே இவர்களை மன்னிக்க மாட்டாங்க. அந்த வன்னியர்களுக்காகவே தொடங்கின கட்சி, அந்த அந்த சமுதாயத்துக்காக உயிர் தியாகம் பண்ண கட்சி நான் மறுக்கல. இந்த விஷயத்துல இன்னைக்கு அன்புமணி வெளியிட்ட கருத்து யோக்கியமற்ற நேர்மையற்ற கருத்துன்னு நான் சொல்லுவேன்.
ம்
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க கொடுத்தது சரியில்லைன்னா அப்ப நீங்க கொடுத்த அண்ணா எவ்வளவு பெரிய அரசியல் விலை கொடுத்தார் தெரியுமா edappadi அதுக்கு? அப்ப அன்னைக்கு உங்களுக்கு இணிச்சிச்சு, இன்னைக்கு நீங்க கூட்டணி விட்டு வெளியில வந்தோடனே இந்த மாதிரி பேசுறது இந்த அரசியல் தான் எனக்கு எரிச்சலா இருக்கு. இந்த அரசியலை மக்கள் முதல்ல புறந்தள்ளணும். அந்த மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இல்ல பன்னெண்டு சதவீதம் கூட கிடைக்கட்டும், வாழ்த்துவோம், நம்ம நடக்கட்டும். பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், அது மேல வரட்டும். அரசியலுக்கு அதை பயன்படுத்துற போது தான் நமக்கு அது ரொம்ப என்ன சொல்றது ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. அப்ப நீங்க அப்படி சீண்டி பார்த்தா சண்முகம் சொன்னார்ல, சி வி சண்முகம், நான் பேசினா உள்ளறையில நடந்ததை நான் பேசினா நாரிடும்னாரு. பேசுங்கிற நான் மக்கள் முன்னாடி ரெண்டு பேரும் அம்பலப்படணுங்கிற நான். அன்னைக்கு எதுவுமே செய்யாத ஓபிஎஸ் மேல பழி போட்டாங்க. நாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நான் கொடுத்தேன். ஏன்னா ஓபிஎஸ் கிட்ட அப்பயே முரண்பாடு வந்துருச்சு. அவர் வெளியே போன உடனே edappadi தகவலை சமூக வலைதளம் மூலமா பரப்புனார். நான் கொடுத்தேன், ஓபிஎஸ் தான் தடுத்தாருன்னாரு. ஏன்னா அவர் மேல ஒரு வெறுப்பு வரட்டும்னு.
ஆ
அப்படிலாம் இருந்து நான் கொடுத்தேன்னு சொன்ன கிளைம் பண்ண ஒரு விஷயத்த தன் சொந்த கட்சியுடைய தலைவன் மேலே அந்த பழியை போட edappadi தயாரா இருந்த அந்த விஷயத்த இன்னைக்கு ஜஸ்ட் லைக் that Anbumani கிண்டல் பண்ற போது edappadi தாங்குவாரா? அதிமுக முதல்ல ஏற்பாங்களா? அந்த அமைச்சர்கள் இந்த அமைச்சர்களுக்கு ஏன்னா அமைச்சரவை கூட்டத்துல தான் அந்த முடிவு எடுத்தாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு அந்த வேதனை புரியும்ல. ஸோ அன்புமணி அப்படி சீண்டி பார்த்ததுல நேர்மையான அரசியல் இருக்குதா நான் பார்க்கல.
இல்ல, அந்த இறுதி நேரத்துல என்ன நடந்ததுன்னு இன்னும் அதிமுக சொல்ல சொல்ல
வரட்டும், என்ன எல்லாத்தையுமே சொல்ல முடியும். எத்தனை கோடி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, இத்தனை கோடி வேணும் அவங்க கேட்டிருக்கலாம். இல்ல பணத்தை பத்தியே பேசாதே, பணத்துக்கு எங்களுக்கு ரொம்ப தூரம், கோபத்தை கூட காமிச்சிருக்கலாம் டாக்டர் ராமதாஸ். உள் அறையில நடந்த விஷயத்தை நாம யூகம் பண்ண முடியாது. ஆனா ஒருத்தர் சீனிட்டான்னா இன்னொருத்தர் முதல்ல எல்லாத்தையும் போட்டு உடங்கிறேன் நான். அம்பலப்படுங்க, மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.